ஹாய், வணக்கம். இது வந்து Delta director, நான் உங்களோட சிவா. ரொம்ப நாளாச்சு டெல்டா டைரக்டரில் வந்து நம்ம வீடியோ ஒரு ஃபுல் வீடியோ போட்டு. எவ்வளோ நாள்னால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளைக்கு மேலே ஆகுதுங்க. ஏன் அப்படின்னா சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பல காரணங்களால் என்னால் வீடியோ வந்து போட முடியல, ஒரே அலைச்சல் வேறு. இப்போ கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கு, சரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று வந்து அதை லாகின் பண்ணி ஒரு சும்மா ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டு விட்டேன். இனிமேல் வந்து நான் கண்டினியூவாக வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய படங்கள் பார்த்தா
இவனுக்கு அறிவே கிடையாது போல இருக்கு.
அதெல்லாம் வந்து பண்ண முடியாமல் போணுச்சு. நம்ம இப்போ பொங்கலுக்கு வெளியே பராசக்தி படம் பார்த்தோம், அதை பற்றி பேசலாம் அப்படின்னு எழுதி வச்சுருந்தேன். ஜனநாயகன் பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன். பட் ஆனால் இன்னும் அது வெளியாகலை. நம்ம போன வருஷத்தோட டாப் டென் மூவிஸ் என்ன, ரொம்ப மோசமான மூவிஸ் என்ன, நல்லா கலெக்ட் பண்ண மூவிஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நல்லா பேசலாம் அப்படின்னு நினச்சி நிறைய வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி யோசித்து ஸ்கிரிப்ட்லாம் பண்ணி வச்சுருந்தோம். பட் அதை வந்து எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்போ அப்போ ஃபேஸ்புக்கில் வந்து ஏதாச்சும் ஒரு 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 சில வீடியோக்கள் மட்டும் அப்படி அப்படியே எடுத்து போட்டுட்டு ட்ராவல் பண்ணப்போ அதை அதை அப்படியே எடுத்து போட்டுட்டு போயிட்டு இருந்தேன். டெல்டா டைரக்டருக்குன்னு தனியாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு லைன் எழுதி வச்சுருந்தது எதுவுமே வந்து நம்ம செய்ய முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் வந்து கண்டினியூவாக வந்து வீடியோ வரும். நம்ம ப அந்த படங்களை மறுபடியும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இதை வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுங்கள். நானும் வந்து கண்டினியூவாக வந்து வீடியோ போடுறேன். நிறைய நம்ம ஹாலிவுட் படங்கள், உலகத்தரம் வாய்ந்த படங்களில் வந்து வித்தியாசமான படங்களை வந்து நம்ம நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து மறுபடியும் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய ஹாலிவுட் படங்கள் வந்து பார்த்தேன். நிறைய கேரளா படங்கள் நிறையா பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து நான் ஒன் பை ஒன்னாக நான் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். வீடியோவை அப்படியே எடுத்து டைம் கிடைக்கிறப்ப நான் கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து நான் போட்டுடுறேன். சரிங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, நன்றி, thank you.